வணக்கம் மக்களே, ANJANA SUBHI Tamil ஆடியோ நாவல்ஸுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் கிருத்திகா ராஜ். இன்னைக்கு நாம கேட்க போற கதையின் தலைப்பு கண்ணுக்கு நிறைஞ்ச கல்யாணம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி, கதை கேட்போமா? அத்தியாயம் இருபத்தி மூன்று. மச்சான பாத்தீங்களா மலவாழ தோப்புக்குள்ளே, இன்பா மச்சான பாத்தீங்களா நளபாகம் கேட்டரிங்குள்ளே. இரண்டாவது பாடல் வரியை மாற்றி பாடியவாறு நளபாக சமையல் கட்டுக்குள் நுழைந்தான் ஹேமச்சந்திரன். அதே முன் மாலை பொழுது, அதே நளபாகம் கேட்டரிங் வளாகம். ஊற வைத்த பச்சரிசி பாசிப்பயிறு சிறிது வெந்தயத்துடன் சீரகம், இஞ்சி, பச்சை மிளகாய், மல்லி, கருவேப்பிலை, உப்பு சேர்த்து அரைத்த பெசரட்டு மாவை வட்ட தோசைகளாக வார்த்து கொண்டிருந்தான் தமிழின்பன். என்னடா மச்சான் மச்சான்னு பாட்டெல்லாம் பலமா இருக்கு என்ற இன்பன் பொடி பொடியாக பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி, மல்லி, கருவேப்பிலையை நறுக்கி எண்ணெயில் வதக்கி பரபரவென வார்த்து கொண்டிருந்த பெசரட்டின் மீது தூவினான். கொஞ்சம் எட்டி பாரு, உனக்கே புரியும் என பொடி வைத்து பேசினான். யோசனையாக எட்டி பார்த்தான் தமிழன்பன். அங்கு எட்டாவது மேஜையில் தாளம் போட்டவாறு காலாட்டி கொண்டு அமர்ந்திருந்தான் நரேந்திரன். பக்கத்தில் அவனின் ஜிம் பையுடன் பாக்ஸிங் கிளவுஸ் கிடந்தது. அன்னைக்கு அவ்வளவு பேசிட்டு போனவரு இன்னைக்கு எதுக்கு வந்திருக்காருன்னு புரியலையே என வாய்விட்டே புலம்பினான் இன்பன். அதுவா இன்பா, அன்னைக்கே பாக்ஸிங் கிளவுஸ மறந்துட்டார் போல, அதான் இன்னைக்கே போட்டுட்டு உன்னை அடிக்கலாம்னு வந்திருப்பாரா இருக்கும். நேரம் காலம் புரியாமல் இன்பனின் பொறுமையை சோதித்தான் ஹேமச்சந்திரன். அதில் திரும்பி பார்த்து, மூடலாம் நீங்க என செய்கை காட்டினான் இன்பன். உன் தெய்வ மச்சானுக்காக உயிர் நட்பையே திட்டுற அளவுக்கு வந்துட்டல என பேசியவனை தலையில் தட்டி பெசரட்டு கல்லிடம் நகர்த்திவிட்டு வெளியே போனான். என்ன சார் சாப்பிட்றீங்க என நேராக நரேனிடம் போய் நின்றான் இன்பன். சாரி, சம்மந்த பேச முன்ன கை நனைக்கிற பழக்கம் எங்களுக்கு இல்ல. கண்ணோரங்கள் சுருங்க நகைத்தான் நரேன். பேச்சே தினசாக இருந்தது. நாங்கெல்லாம் வாயில சம்மந்தம் பேசினா நீங்க கையில தான் பேசுவீங்க, இதெல்லாம் நமக்கு ஒத்து வராதுங்க என்று இன்பன் முறுக்கிக் கொண்டான். விடா கண்டனான நரேன் விடுவானா? அப்படின்னா எனக்கு ஒத்து வர என்னோட பாக்ஸர் ஃப்ரெண்டுக்கே என் தங்கச்சியை பேசி முடிச்சுக்கிறேன், வரேன் என எழுந்தான். நமக்கு வாச்சவங்க எல்லாம் ரொம்ப கோபக்காரவங்களா இருக்காங்களே, பொசுக்கு பொசுக்குன்னு மூஞ்சிய தூக்குறாங்க, இப்போ என்ன பண்றது என நொந்து போனான் இன்பன். தன் பொருட்களுடன் புறப்பட்ட நரேன் ஒரு இரண்டெட்டு வைத்துவிட்டு போகவா என திரும்பி பார்த்து கண் சிமிட்டினான். குரலில் நக்கல் இழையோடியது. அவன் பாவனையே என் தங்கையிடம் நீ தலை குப்புற விழுந்து கிடப்பதை நான் அறிவேன் என சொல்லாமல் சொன்னது. இதற்கு மேல் முறைத்து கொண்டு நின்றால் நஷ்டம் நமக்குதான் என இன்பனுக்குள் இருந்த வியாபாரி எடுத்துரைத்தான். நம்ம கடை ஃபில்டர் காஃபிக்கு தனி ஃபேன் பேஸே இருக்கு, உள்ள வந்தா குடிச்சிட்டே பேசலாம். போனால் போகிறது என்பது போல சொன்னவனுக்கு உள்ளுக்குள் உதறல்தான்.
சந்திரா, ரெண்டு காஃபி ஆபீஸ் ரூமுக்கு அனுப்பிடு என நரேன் மறுக்க அவகாசம் தராமல் சமையலறை நோக்கி கத்தினான். பிறகு வாங்க என அவசரமாக நரேனை கூப்பிட்டு கொண்டு அலுவலக அறை நோக்கி நடந்தான். இதையெல்லாம் உள்ளே இருந்து பார்த்து கொண்டிருந்த ஹேமச்சந்திரன் முகத்தில் ஈ ஆடவில்லை. இரண்டு பித்தளை டபராவில் சுடு சுடு நுரை பொங்கும் காஃபி வந்தது. அதன் சுவையும் நறுமணமும் நரேனை கட்டி போட்டது. தம்பி எப்படி இருக்கா? அடக்க முடியாமல் அவனை மீறி கேட்டே விட்டான் இன்பன். நரேனின் புருவம் உயர்ந்தது. உடனே பார்வையை தழைத்தான். நரேன் மேஜை மீது வைத்த பாக்ஸிங் கிளவுஸ் வேறு அவனே உனக்கு உடம்பு எப்படி தம்பி இருக்கு என கேட்பது போல இருந்தது. சொல்லுங்க, ஏதோ பேசணும் நீங்களே. இன்பன் உடனே பேச்சை மாற்றினான். உங்களுக்கும் தமயந்திக்கும் நடுவுல என்ன நடக்குது இன்பன்? அவளை நான் இப்படி பார்த்ததே இல்ல என சுற்றி வளைக்காமல் நேராக விஷயத்துக்கு வந்தான் நரேன். கேட்டுக்கொண்டிருந்த இன்பன் தன் மேஜையின் இடப்பக்கத்தை இழுத்தான். சொல்றேன், அதுக்கு முன்னாடி எனக்கும் சில கேள்விகள் இருக்கு என உள்ளே இருந்து அன்று தமயந்தி தவறவிட்ட ஓட்டுநர் உரிமத்தை எடுத்தான். தன் பக்கமாக இன்பன் நகர்த்திய ஓட்டுநர் அட்டையை கையில் எடுத்து பார்த்தான் நரேன். தமயந்தி நம்பிராஜன் என்ற பெயர் ஆங்கிலத்தில் அச்சிடப்பட்டு இருந்தது. நரேன் முகத்தில் ஒரு நிழல் விழுந்தது. ஊருக்கு தான் நம்பிராஜன், எங்க அம்மாவையும் எங்களையும் நம்பினதுக்கு கழுத்தறுத்த மகராஜன் என இகழ்ச்சியாக இதழ் வளைத்தான். நரேன்! இன்பன் இருக்கை விட்டு எழுந்தே விட்டான். உட்காருங்க முதல்ல, இதுக்கே உணர்ச்சி வசப்பட்டா எப்படி என தங்கள் வாழ்க்கையின் கசந்த பக்கங்களை புரட்டி காட்டினான் நரேன். எங்க அம்மாவும் இந்த ஆளும் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்சவங்க. ரெண்டு குடும்பமும் ஏத்துக்கல. அப்போதான் பூஜாவோட அப்பாவோட ரெஃபரன்ஸ்ல சத்தீஸ்கர்ல ஒரு ஸ்டார் ஹோட்டல்ல செஃப்பா வேலைக்கு சேர்ந்தாரு. கல்யாணம் ஆகி அடுத்தடுத்து நானும் தமயந்தியும் பிறந்தோம். நான் அம்மா கொண்டு தமயந்திக்கு அந்த ஆளுனா உயிர். ஒரு உணர்ச்சியில்லாத குரலில் சொல்லிக் கொண்டு இருந்தான். நரேன் ஒருமுறை கூட நம்பிராஜனை அப்பா என குறிப்பிடாததை மனதில் குறித்து கொண்டான் இன்பன். எல்லாம் நல்லா தான் இருந்தது. அந்த ஆளு ஜூனியர் செஃப்ல இருந்து செஃப்பா ப்ரொமோட் ஆகுறவர. அதுக்கப்புறம் வீட்டுக்கு லேட்டாக வர்றது, அம்மா கூட தேவையில்லாமல் சண்டை போடுறது, எங்ககிட்ட எரிஞ்சு விழுறது, லீவ் நாளில் கூட வேலை இருக்குன்னு ஓடுறதுன்னு கொஞ்சம் கொஞ்சமாக விலகுனாரு. இதில் ரொம்ப பாதிக்கப்பட்டது தமயந்தி தான். சரி போகுது போ, வேலை டென்ஷன்னு நினைக்கிறப்ப தான் டிவோர்ஸ் கேட்டு அம்மா தலையில இடியை இறக்குனாரு. சற்று இடைவேளை விட்டான். இதற்கு மேல் இன்பனால் என்ன நடந்திருக்கும் என யூகிக்க முடிந்தது. போதும் நரேன், கஷ்டமா இருந்தா இதை பத்தி பேச வேணாம். தன் இருக்கையை விட்டு எழுந்து வந்து அவன் தோளை ஆறுதலாக அழுத்தினான் இன்பன். இல்ல, மொத்தமா சொல்லிடுறேனே என ஒரு வேதனை சிரிப்புடன் கெஞ்சலாக உரைத்தான். இன்பன் தடுக்கவில்லை. காரணம் கேட்ட எங்க அம்மா கிட்ட எங்க கூட இருந்தா மூச்சு திணற மாதிரி இருக்குன்னு ஒரே வார்த்தையில முடிச்சிட்டாரு. எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு அந்த ஆளுகிட்ட நாங்கெல்லாம் கெஞ்சினது. ஆனா அவர் வாழ்க்கையிலிருந்து எங்களை யோசிக்காம தூக்கி வீசிட்டாரு. சரியா டிவோர்ஸ் ஆன மூணாவது மாசம் அவர் வேலை பார்த்த ஹோட்டல் முதலாளி பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க போறதா தகவல் கிடைச்சது. மீண்டும் அந்த நாட்களை வாழ்ந்துவிட்டு வந்தது போல நரேன் முகம் கசங்க தலை கவிழ்ந்தான்.
அவர்தான் உலகம்னு நினைச்சு வாழ்ந்த எங்க அம்மா மொத்தமா நொறுங்கிட்டாங்க. பைத்தியம் மாதிரி அவர் தங்கின இடம், வேலை பார்த்த ஹோட்டல்னு எல்லா பக்கமும் போய் வெளியே நின்று அவரை பார்க்கணும்னு கெஞ்சினாங்க. அந்த ஆளு கழுத்தை பிடிச்சு தள்ளாத குறையா துரத்துனான். ஒரு கட்டத்துல சூசைடு கூட அட்டம் பண்ணாங்க. பூஜாவோட அப்பாவும் அம்மாவும் தான் காப்பாத்தி அம்மாவுக்கு தொழில் சொல்லி தந்தாங்க. விஷயம் கேள்விப்பட்டு அம்மா பக்கம் ஆளுங்க அனுசரணை காட்டவும் தான் ஊருக்கே வந்து செட்டில் ஆயிட்டோம். ரெஸ்ட் is history என பெருமூச்செறிந்தான். தமயந்தியின் திருமணத்தின் மீதான அவநம்பிக்கையும் திருமண பந்தத்தின் மீதான பயமும் எங்கிருந்து ஆரம்பித்திருக்கும் என புரிந்து கொண்ட இன்பனுக்கு பரிதாபம்தான் தோன்றியது. அத்தோடு சுயநலத்தின் உச்சமாக திகழ்ந்த நம்பிராஜனின் மீது கோபம் கூட வந்தது. காலப்போக்கில் காயம் எல்லாம் ஆறிடுச்சுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். தமயந்தி கல்யாணத்தை நிறுத்துற அளவுக்கு போயிருக்கான்னு தெரியற வர என நிதானமாக இன்பனை பார்த்தான் நரேன். இவனுக்கு எப்படி உண்மை தெரிந்திருக்கும் என யோசித்தான் இன்பன். உங்க ரெண்டு பேர் விஷயமே தெரியும் போது இதை தெரிஞ்சுக்காம இருப்பேனா என கண் சிமிட்டி இலகு குரலில் சொன்னான். இன்பனும் அதற்கு மேல் ஒளிவு மறைவின்றி அனைத்தையும் சொன்னான். அவ பண்ணதுக்கு எல்லாம் நீங்க பலி ஆடா சிக்கியிருக்கீங்க. என் தங்கச்சிக்கு ஏத்த மாப்பிள்ள தான் போங்க என இன்பனை மெச்சினான். அடுத்து என்ன என்ற கேள்வி பிறந்தது. இந்த ஷோனால நிறைய பிராண்ட்ஸ் கொலாபரேஷனுக்கு கேட்டிருக்காங்க. இப்போ நலபாகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணா சரியா இருக்கும்னு தோணுது. சென்னையிலையும் மதுரையிலையும் பிரான்ச் ஓப்பன் பண்ற பிளான்ல இருக்கேன் என்று தன் எதிர்கால திட்டத்தை பகிர்ந்தான். இதுல தமயந்தி எங்க வரா இன்பன்? ஒரு அண்ணனாக கவலைப்பட்டான் நரேன். எனக்கு நலபாகம் எவ்வளவு முக்கியமோ அதே அளவு தமயந்தியும் முக்கியம். எந்த காலத்திலையும் இது ரெண்டையும் எதுக்காகவும் விட்டுத்தர மாட்டான் இந்த தமிழ் இன்பன். உறுதியுடன் உதிர்த்த வார்த்தைகளில் நரேனுக்கு அத்தனை சந்தோஷம். இனி எல்லாம் இன்பன் சரி செய்து விடுவான் என்ற நம்பிக்கையுடன் விடை பெற்றான் நரேன். நேரடியாக இறுதி சுற்றுக்கு தகுதி பெற்றதால் அடுத்த மூன்று நிகழ்ச்சிக்காக சென்னை போக வேண்டிய அவசியம் இன்பனுக்கு வரவில்லை. இந்த இடைப்பட்ட காலத்தில் தன் தொழிலை ஸ்திரப்படுத்த என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அத்தனையும் செய்து முடித்தான். சனிக்கிழமை மதியம் பகல் இரண்டு மணி இருக்கும். இல்லாத வேலையை இழுத்து போட்டு செய்து எந்த சிந்தனையும் தன்னை நெருங்காமல் பார்த்து கொண்டாள் தமயந்தி. அன்றும் அப்படித்தான். ஏற்கனவே சரிபார்த்த கணக்கு வழக்குகளை மீண்டும் ஒரு முறை சரிபார்க்கிறேன் பேர்வழி என தலையை இடித்து கொண்டிருந்தாள். பொதுவாக இந்த வேலைகளை எல்லாம் நரேனுடன் சேர்ந்து செய்வதுதான் வழக்கம். ஆனால் இன்பன் வீட்டில இருந்து அம்மாக்கு கால் மேல கால், என்ன முடிவு பண்ணிருக்கு தமயந்தி என இரண்டு நாட்களுக்கு முன் தன்னிடம் வெளிப்படையாக பேச வந்த அண்ணன் கேட்ட கேள்விக்கு தான் திணறியது கண் முன் வந்து போனது. இந்த கல்யாணத்தையும் எப்படி நிறுத்தலாம்னு யோசனையில இருக்கியா, இல்ல காரியத்திலே இறங்கிட்டியா? மௌன கேடயத்தை அவள் கையில் எடுக்க வார்த்தைகளால் வாள் வீசினான் தமையன். திடுக்கிட்டாள் தமயந்தி. அண்ணனுக்கு எப்படி விஷயம் தெரிந்தது? இன்பன் சொல்லியிருப்பானா? இல்லை, அவன் சொல்லியிருக்க மாட்டான். நொடி பொழுதில் வக்காலத்து வாங்கியது மனம். அவ்வளவு நம்பிக்கை அவன் மீது புத்தி கேலி செய்தது.
இன்பன் மூச்சு விடல, நானா தான் விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டேன். அவள் எண்ணத்தை ஆமோதித்தான் நரேன். எங்கு அன்னையிடம் விஷயத்தை சொல்லிவிடுவானோ என்ற பயம் அவள் கண்ணில் தெரிந்தது. பயப்படாத, நான் எதையும் யார்கிட்டையும் சொல்லல. ஆனா எல்லா அன்பும் வாழ்க்கையில தோத்துடும்னு பயந்தா வாழவே முடியாது. காயப்படுத்தினவங்களை நினைச்சு நம்மளை உயிரா நேசிக்கிறவங்களை சோதிச்சு ரணப்படுத்துறது எந்த விதத்துல நியாயம்? வாழ்க்கையில நடந்ததை மாத்த முடியாது, ஆனா நடக்கிறத சந்தோஷமா உருவாக்கிக்க முடியும் தானே? யோசி, யோசிச்சு நல்ல முடிவாடு. அண்ணன் எப்படி தனது மனதை படித்தான் என விழித்தாள். தன் குட்டு வெளிப்பட்டதில் இனி ஓடி ஒளிய முடியாது என புரிந்தது. வீட்டில் இருந்தால் இது பற்றி நரேன் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் தர வேண்டிய நிர்பந்தம் உண்டாகும். அதிலிருந்து தப்பிக்கும் மார்க்கமாக அலுவலகத்தில் தஞ்சம் புகுந்தாள். அந்த மாத இறுதி கியூலினரி மார்வெல்ஸின் இறுதி சுற்று நடைபெற்றது. உண்மையில் சமையல் களமா யுத்த களமா என எண்ணும் வகையில் மிரட்டலாக இருந்தது. சொல்லப்போனால் நேர்மையாகத்தான் வெற்றி தோல்வியை கணித்தார் நம்பிராஜன். முதலாவதாக வெற்றி பெறுவான் என எதிர்பார்த்த இன்பன் இரண்டாம் இடத்தை பிடித்தான். ரசிகர்கள் மத்தியில் இது பயங்கர அதிருப்தியை உண்டாக்கியது. பல ஊடகங்களில் விவாதிக்கும் அளவு விஷயம் பெரிதானது. அதே நேரம் தன் வீட்டுக்கு விருந்துக்கு வந்திருந்த இன்பனுடன் குடும்பமாக எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பதிவிட்டு அந்த சலசலப்புக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் நம்பிராஜன். நம்பி வீட்டு மாப்பிள்ளை என ஊடகங்கள் ஊர்ஜிதப்படுத்த அந்த ஒரு படம் போதாதா? தமயந்தின் மூளைக்குள் இத்தனை விஷயமும் பூதாகரமாக உருவெடுத்து மனதை அறுத்தது. முடிவெடுக்க இயலாமல் தவித்தாள். சம்பிரதாயமாக அலுவலக அறை கதவு தட்டப்பட்டது. அண்ணா உள்ள வா. நரேன் தான் சாப்பிட அழைக்க வந்திருக்கிறான் போல என அமர்ந்த இடத்திலிருந்து குரல் தந்தாள். கதவு திறந்தது. ஆனால் வந்திருந்தது தமிழின்பன். கொண்டு வந்த உணவு பையை அவள் மேஜை மீது வைத்தான். என்ன இது? பார்வையால் வினவினாள் மங்கை. அவளிடம் சொல்வதெல்லாம் சொல்லி ஆயிற்று. இனி இன்பன் நேரில் பார்த்து பேசினால்தான் சரிவரும் என ஏற்பாடு செய்தான் நரேன். நளபாகம் கேட்டரிங்ல இருந்து உங்க அண்ணன் தங்கச்சிக்கு லஞ்ச் ஆர்டர் பண்ணியிருந்தாரு. ஏதோ முக்கியமான வேலைன்னு என்கிட்ட தந்து அனுப்புனாரு என உணவு பொட்டலத்தை பிரிக்க ஆரம்பித்தான். நீண்ட நாட்களுக்கு பிறகு அவனை பார்க்கிறாள். சென்னைக்கும் கோவைக்கும் அலைந்ததில் சற்று கருத்து இளைத்திருந்தான். மற்றபடி பெரிய மாற்றமில்லை. எதிர்வாதம் செய்யாமல் தன் மடிக்கணினியை ஓரமாக வைத்தாள் தமயந்தி. ஏனோ அவன் அமைதியை அவளை பாதித்தது. நளபாகத்துல கஸ்டமர் சர்வீஸ் நல்லா இருக்கும்னு தெரியும். ஆனா இப்படி பார்சல் கட்டிட்டு வந்து பிரிச்சு தர அளவு சூப்பரா இருக்கும்னு இன்னைக்கு தான் தெரியும். வேண்டுமென்றே அவன் வாயை பிடுங்கினாள். கஸ்டமர் சாட்டிஸ்பிகேஷன் முக்கியம் மேடம் என்றவன் பிரித்த உணவை அவள் புறம் நகர்த்தினான். நீங்க சாப்பிடல? அக்கறையாக வந்தது கேள்வி. சாப்பிட்டுட்டு தான் உனக்கு கொண்டு வந்தேன். அதற்கு மேல் வற்புறுத்தாமல் தன் உணவில் கவனம் செலுத்தினாள். மீண்டும் சிறு பேச்சற்ற மௌனம். உணவை அலைந்தவளுக்கு அவனிடம் பேச ஆயிரம் விஷயங்கள் இருந்தது. ஆனால் எங்கிருந்து ஆரம்பிக்க என தெரியவில்லை.
நம்பிராஜன் வீட்டுக்கு லஞ்சுக்கு போற அளவு க்ளோஸ் ஆயிட்டீங்க போல. அடுத்து அவர் பொண்ணை கல்யாணம் முடிக்க வேண்டியதுதான் பாக்கி இல்ல? தோல்வியுற்ற அன்பின் ஏக்கத்தை பார்த்தவளாயிற்றே, அவளையும் மீறி வார்த்தைகள் வந்தது. இன்பன் சிரித்தான். இப்போது மௌன பாதுகாவலனிடம் அடைக்கலம் புகுவது இன்பனின் முறையானது. கையை கழுவிவிட்டு மேஜையை சுத்தப்படுத்திவிட்டு வந்து அமர்ந்தவள் விடுவதாக இல்லை. பதில் பதில். தன் பொறுமையை எல்லாம் காற்றில் பறக்கவிட்டாள் தமயந்தி. அவர் பொண்ணு மட்டும் கொட்டட்டும், அடுத்த முகூர்த்தத்துல தாலியை கட்டிடுறேன் என நக்கலாக சொன்னான். அப்புறம் என்ன ஈர வெங்காயத்துக்கு என்ன தேடி வந்தீங்க? அவன் குரலின் வேறுபாடு புரியாது தவிப்புடன் கேட்டாள். இன்பன் இப்போது எழுந்து மேஜையை சுற்றி சென்று அவள் முன் நின்றான். இருக்கையிலிருந்து அண்ணாந்து பார்த்தாள். இதை தந்துட்டு போலாம்னு தான் உங்களை தேடி வந்தேன் மிஸ் தமயந்தி நம்பிராஜன். அவள் தவறவிட்ட ஓட்டுநர் உரிமத்தை திணித்தான். கொஞ்சம் அந்த நம்பிராஜனோட பொண்ணுக்கு ஓகேவான்னு கேட்டு சொல்ல. கண்கள் சிரித்தன. அவள் கண்கள் கரித்தன. குனிந்தான். அவள் கண் தாண்டி விழமுயன்ற கண்ணீருக்கு விரலால் அணை கட்டினான். உங்க அப்பனை போலவே என்னையும் நினைச்சிட்டல? இன்பனின் வார்த்தைகளில் ஒரு அடக்கப்பட்ட கோபம் வெளிப்பட்டது. பதில் சொல்ல கடமைப்பட்டவள் முதலும் கடைசியுமாய் வாய் திறந்தாள். நான் முதலும் கடைசியுமா பார்க்கவே கூடாதுன்னு நினைக்கிற ஆளுனா அது அவர்தான். அதான் நீங்க அவரை ஆஹோ ஓஹோன்னு என்கிட்ட புகழ்ந்தப்போ என்னால தாங்கிக்கவே முடியல. சின்ன வயசுல எல்லா பொண்ணுங்களுக்கும் அவங்க அவங்க அப்பா தான் ஹீரோ. சீனியர் செஃபா அவர் வேலை ப்ரமோட் ஆன பிறகுதான் அம்மாவையும் எங்களையும் உதறிட்டு போனாரு. அந்த தாக்கத்துல தான் எங்க நீங்களும் மீடியா ஃபேம் சக்சஸ் எல்லாம் பார்த்ததும் மாறிடுவீங்கன்னு பயந்தேன். தவறி இழைத்த குழந்தை என தலை கவிழ்ந்தாள். அவளை தன் வயிற்றோடு இறுக்கி அணைத்து கொண்டான் என்பன். அவள் கரங்கள் அவன் இடுப்பை வளைத்தன. அவர் போன பிறகு கஷ்டப்பட்டாலும் ஒரு மாதிரி கரை ஏறிட்டோம். ஆனா ரிலேஷன்ஷிப்னாலே வெறும் சண்டை சச்சரவும் பிடிக்காட்டி விட்டுட்டு போறதும் தானே என் மனசுல என்ன அறியாம ஆழமா விழுந்தது. அந்த பயம்தான் கல்யாணத்தை நிறுத்துற அளவு துணிச்சலை எனக்குள்ள உண்டு பண்ணுச்சு. காலம் முழுக்க கூட வரேன்னு சத்தியம் பண்ணிட்டு நட்டாத்துல விட்டுட்டு போனவரோட துரோகத்தை உங்க லவ் மாத்த ஆரம்பிச்ச சமயம் இந்த ஷோ தான் முக்கியம்னு நீங்க என்ன உதறிட்ட மாதிரி எனக்கு ஒரு இன்செக்யூரிட்டி. தன் மன வலியை எல்லாம் வார்த்தைகளாக கொட்டி முடித்தவள் தேம்பி தேம்பி அழுதாள். நான் அவர் பொண்ணுன்னு எப்போ தெரியும்? குரல் கமறியது. நடந்ததை விவரமாக சொன்னான். அப்போ மீடியால நீங்க அவரோட அந்த ரெண்டாவது ஒய்ஃப் பொண்ணை கல்யாணம் பண்ண போறீங்கன்னு வந்த நியூஸ் எல்லாம் பொய்யா? பாவமாக முகத்தை வைத்து கொண்டு கேட்டாள். அவளுக்கு அவன் வாய் மூலம் வாக்கு மூலம் தேவைப்பட்டது. அதை உணர்ந்தவன் சில நொடிகள் கண்களை மூடினான். மீடியா முழுக்க ஓ ராஜ்யம்தான் என்பா. ஷோல ஜெயிக்காட்டியும் மக்கள் மனசை ஜெயிச்சிட்ட. You're born to rule this culinary world. எப்போ கல்யாணம் பண்ணிக்கிற ஐடியா என தூண்டில் போட்டார். ஒரு பொண்ணு சம்மதத்துக்காக வெயிட்டிங் சார். அவ சம்மதம் சொல்றதுக்குள்ள என் தொழிலை செட் பண்ணணும். நரேன் மூலம் உண்மை அறிந்ததால் அதிகம் விளையாடாமல் நழுவினான்.
பொண்ணுக்காக வெயிட் பண்றியா? What nonsense! கேட்ட அவருக்கும் அதிர்ச்சிதான். இருந்தாலும் அவனை கை நழுவ விட மனமில்லை. கமான் இன்பா, லவ் எல்லாம் அந்த நேரத்துல வர ஒரு ஃபீலிங் தான். லேட்டர் அது மாறலாம். இந்த உலகத்துல அன்கண்டிஷனல்னு நிபந்தனையற்றன்னு எதுவுமே இல்லை. எல்லாத்துக்கும் எக்ஸ்பைரி உண்டு. தன் அனுபவத்தை வைத்து அவனுக்கு புத்தி சொன்னார். உனக்கு ஒரு விஷயம் சொல்றேன் என்னை பத்தி என பெருமையாக தன் கடந்த காலத்தை சுருக்கமாக சொன்னார். எப்படியாவது வாழ்க்கையில மேல வரணும்னு தொழில நீ காட்டுற உத்வேகம் எனக்கு ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பார்த்த மாதிரி இருக்கு. என் பொண்ணு பிரசாந்தி டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டதால என் கனவை அவ மேல நான் திணிக்கல. ஆனா அவளுக்கு வர பையன் என் தொழிலை எடுத்து நடத்தக்கூடியவனா இருக்கணும்னு விரும்புறேன். உனக்கு சம்மதமா என சுற்றி வளைக்காமல் கேட்டார். ஒருவரின் தனிப்பட்ட வாழ்க்கை முடிவுகளை வைத்து அவரை மதிப்பிடும் அளவு மனமுதிர்வு இல்லாதவன் அல்ல இன்பன். ஆனால் ஒரே பெண் என தன் மற்ற இரு பிள்ளைகளின் நினைவோ பாசமோ இன்றி பேசியவரை எந்த கணக்கில் சேர்க்க என தெரியாமல் விழித்தான். அவருக்கு பதில் தர அதற்காக அவன் அதிக நேரமெல்லாம் எடுத்துக்கொள்ளவில்லை. நீங்க சொல்ற மாதிரி லவ்ங்கிறது ஒரு ஃபீலிங்கா மட்டும் இருந்தா ஆரம்ப கட்ட ஸ்பார்க், அதாவது ஈர்ப்பு போனதும் சில வருஷங்கள்ல அலுத்து போகும். ஆனா எனக்கு அது ஒரு கமிட்மெண்ட். உங்களுக்கு எப்படியோ எனக்கு ஒன்று பிடிச்சிட்டா சாகுற வர அந்த ஒன்று மட்டும்தான் சார். சிரித்து கொண்டே மூக்கறுத்தான். இன்பன் வலிய வந்த அதிர்ஷ்டலட்சுமியை உதைத்து தள்ளுவான் என அவர் எதிர்பார்க்கவில்லை. Okay, your loss, good luck என கை குலுக்கினார். எதற்கும் அவனை அவர் வற்புறுத்தவில்லை. இப்படி ஒரு வாய்ப்பை வேண்டாம் என தட்டி கழிப்பவன் அவரை பொறுத்தவரை ஒரு பிழைக்க தெரியாதவன். இதயத்தை கழட்டி வைத்துவிட்டு சிந்திப்பது எல்லாம் அனைவருக்கும் கைவராதே. ஆனால் இன்பனுக்கு தான் அவரை அப்படியே விட்டு வர மனமில்லை. நான் காத்துட்டு இருக்கிற பொண்ணு யாருன்னு நீங்க கேட்கவே இல்லையா சார்? ஒரு கோணல் சிரிப்புடன் கேட்டான். யாரு? அசுவாரிசியமாய் கேட்டார். Kovai K N K wedding and event planners owner Sivakami madam பொண்ணு செல்வி தமயந்தி நம்பிராஜன் என்றவனின் பார்வை அவரை குற்றம் சாட்டியது. சில நொடிகள் ஸ்தம்பித்தார். பிறகு அச்செய்தி தன்னை பாதிக்கவில்லை என்பது போல இயல்பான ஒரு தோள் குலுக்கலுடன் விடைபெற்றார். மனதில் காட்சியாக ஓடிய நிகழ்வின் தாக்கத்தில் இருந்து முயன்று விடுபட்டான் இன்பன். அவன் முன்பு குழந்தையென இதழ்கள் துடிக்க அழுதுவடிய நின்றாள் தமயந்தி. பொய்தான், அப்பட்டமான பொய் என அவளின் தடித்த கீழுதடுகளை இழுத்து சப்தமாக முத்தமிட்டான் இன்பன். ஆனால் அவள் சமாதானமானது போல தெரியவில்லை. எனவே அவளை எழுப்பி இருக்கையில் அமர்ந்து மடியில் அவளை ஏந்தியவாறு பேச ஆரம்பித்தான். ஒரு சின்ன கதை சொல்லவா தம்பி? ஒரு பையனும் பொண்ணும் விளையாடிட்டு இருந்தாங்களாம். பையன்கிட்ட சாக்லேட்ஸ் இருந்தது, பொண்ணுக்கிட்ட பொம்மையெல்லாம் இருந்தது. அந்த பொண்ணு என்கிட்ட இருக்கிற எல்லா பொம்மைகளையும் தரேன், நீ உன்கிட்ட இருக்கிற எல்லா சாக்லேட்ஸும் எனக்கு தான்னு சொன்னாலாம். இந்த பையனும் அதுக்கு ஒத்துக்கிட்டு எல்லா சாக்லேட்டையும் அவகிட்ட தந்துட்டான். ஆனா அந்த பொண்ணு தனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பொம்மையை மட்டும் மறைச்சு வச்சுட்டு மற்றதெல்லாம் தந்துட்டாளாம். அன்னைக்கு நைட்டு அந்த பையன் நிம்மதியா தூங்கிட்டான். ஆனா இந்த பொண்ணுனால தூங்க முடியல. ஏன்னா எங்க தனக்கு பிடிச்ச பொம்மையை தராம ஒளிச்சு வச்சுக்கிட்ட மாதிரி அந்த பையனும் அவனுக்கு பிடிச்ச சாக்லேட்டை மறைச்சு வச்சுக்கிட்டானோன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தாளாம்.
இந்த பொண்ணு மாதிரி தான் தம்பி நீயும். நாம நூறு பர்சன்ட் முழுசா ஒரு ரிலேஷன்ஷிப்பில் தரலனா அடுத்தவங்களும் அப்படி தான் இருப்பாங்களோன்னு சந்தேகப்பட்டுட்டே இருப்போம். வடுவான காயத்துக்கு இன்று அவன் மருந்திட்டான். தமயந்திக்கு ஒவ்வொரு முறையும் இப்படி பயமும் அவநம்பிக்கையுமாக வாழ்க்கை கடக்க முடியாது என புரிந்தது. அவளின் இந்த எதிர்மறை சிந்தனையே அவர்களின் காதலை குழி தோண்டி புதைத்துவிடும் என தெளிந்தாள். இருந்தும் ஆண்டு கணக்கில் விதைத்த எண்ணங்கள் ஒரு நொடியில் மாறாதே. எனினும் மாற்ற முயற்சி எடுக்க அவள் தயாரானாள். முயற்சியில் துவண்டால் மலை போல தாங்கிட அவளின் தமிழன்பன் தயாராக நின்றான். ராபர்ட் ஹெச் ஷூலர் சொன்னது போல மனிதனை ஆட்கொள்ள இராணுவமாக எதிர்மறை எண்ணங்கள் திரண்டு வந்தாலும் அவற்றை முறியடித்து வாழ்ந்து காட்ட ஒரு நேர்மறை சிந்தனை போதும்.